Hi friends, welcome to Sakis Vlog. இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ பார்த்துடலாம். ரொம்ப நாளைக்கு அப்புறமாட்டு ஒரு லாங் வீடியோ போடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி மத்தியானம் லஞ்ச் பண்ணுறதை வந்து vlog எடுத்துக்கிட்டேன். காலையில் எந்திரிச்சதுமே வந்து காலையில் கோதுமை உப்புமா தான் பண்ணியிருந்தேன். பண்ணி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு 11 மணிக்கெலாம் வந்து லஞ்சு சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தேன். ஹஸ்பண்ட் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்து மார்க்கெட்டில் இருந்து சிவப்பு கீரை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி அதை சமைச்சிடலாம்னு சொல்லிட்டு பருப்பு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டு வேக வச்சேன். என்கிட்ட இந்த சின்ன குக்கரை வந்து ஊரில் வச்சுட்டு வந்துட்டேன்னா அதனால் வந்து குக்கர் இல்லை. அதனால் இப்பொழுதைக்கு வந்து இந்த பாத்திரத்தில் தான் வேக வைக்க. இந்த பருப்புலாம் வேகிறதுக்கு வந்து ரொம்பவே டைம் எடுக்குது, சரியாகவும் வேக மாட்டேங்குது. குக்கரில் வச்சோன்னா நல்லா சூப்பராக வெந்துடும். அதுக்கப்புறம் இந்த கீரையெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கீரை வந்து க்ளீன் பண்ணேன். இந்த இவ்வளோ கீரையும் பார்த்திங்கன்னா மார்க்கெட்டில் 100 பைசா தாங்க. ரொம்ப சீப்பாக இருக்கும், குவான்டிட்டியுமே நல்லாயிருக்கும். அதேமாதிரி ஃப்ரெஷ்ஷான கீரை நல்லாயிருக்கும். யாராவது இது வரைக்கும் வாங்கலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மார்க்கெட்டில், வெஜிடபிள் மார்க்கெட்டில் வந்து கிடைக்குங்க. அப்புறம் அந்த கீரையெல்லாம் நல்லா ஆஞ்சி பறக்கிட்டு வந்து கழுவியாச்சு. கழுவிட்டு அந்த குப்பையெல்லாம் எடுத்து அதை ஓரமாட்டு ஒதுக்கி வச்சிட்டேன். அப்புறம் கட் பண்ணுற வேலை தான். கட் பண்ணிட்டோன்னைக்கு வேலை முடிஞ்சது. இதில் வந்து இன்றைக்கி கீரை குழம்பும் கீரை பொரியலும் வச்சா தான் இன்றைக்கி காலியாகும்னு சொல்லிட்டு வந்து அதுக்கு தான் எல்லாத்தையும் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போதைக்கு நான் முடிவு பண்ணியிருக்கேங்க, வாரத்தில் ஒரு 1 or 2 videos அது வந்து லாங் வீடியோ போடணும். அதேமாதிரி டெய்லியும் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாவது போட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். ஏன்னா முன்னாடி வந்து நான் vlog வந்து நல்லா ஆக்டிவாக போட்டுட்டு இருந்தேன். இப்போ இந்தியா போயிட்டு வந்ததுக்கப்புறமாட்டு வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால் இனி அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து vlog வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக எடுத்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் வந்து கொஷின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு எங்கள் அம்மா, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து என்ன வீடியோவே காணோம். எங்கள் அம்மாலாம் ஊரில் இருந்துக்கிட்டு வந்து என் வீடியோஸ் எல்லாமே வந்து மிஸ் பண்ணாமல் பார்ப்பாங்க. அதனால் டெய்லியும் கேட்பாங்க, உன் வீடியோ என்ன இன்றைக்கி வரல, என்ன வீடியோ போடல அப்படின்பாங்க. அதனால் சரி வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம், நிறைய பேர் நம்மளை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இன்றைக்கி அதான் பண்ணிகிட்டு இருந்தேன். கீரை பொரியலுக்கு வந்து தேங்காய், கொஞ்சம் ஜீரகம், வெள்ளைப்பூடு, மஞ்சள் பொடி, அப்புறம் மிளகாய் பொடி இதெல்லாம் போட்டு இந்த மாதிரி பிறுபிறுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். அதே மசாலா தான் குழம்புக்குமே. அது கூட எக்ஸ்ட்ரா தேங்காய் போட்டுட்டு சேம் மசாலா தான். பூண்டு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஜீரகம், கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம வந்து பொரியலுக்கு வந்து தண்ணி விடாமல் அரைச்சி எடுப்போம். அந்த மாதிரி இன்றைக்கி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். நான் வீடியோலாம் ரெகுலராக போடுறதுக்கு எடுத்துலாம் வச்சுருப்பேங்க. ஆனால் வந்து ரெகுலராக பண்ணுறது தானே பண்ணுறோம், மறுபடியும் எதுக்கு அதை போட்டு அப்லோட் பண்ணி பேசிட்டு இதில் என்னத்தை பேச இருக்குது, என்னத்தை போடுறதுக்கு இருக்குது அப்படின்லாம் நினைப்பேன். ஆனால் என்னை தேடுறவங்க வந்து சொல்லுவாங்க, நீ என்ன பண்ணியோ அதை எடுத்து போடு, எதையும் பற்றி யோசிக்காத, நீ அப்படியே போட்டு விடு உன் பாக்கில். இப்போல்லாம் யூடியூப் இன்ஸ்டாவில் என்னென்ன மாதிரிலாம் வருது, நீ அதை மாரி உன்னோட vlog-ஐ வந்து நீ ஷேர் பண்ணுற, அதனால் எதுக்கும் தயங்காமல் நீ போட வேண்டியதானே, நாங்கள்லாம் பார்க்குறோம்ல அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில பேர் அதுவும் நம்ம கூடயே இருப்பாங்கங்க, ஃப்ரெண்டாகட்டும் ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், அவங்கள தான் புரிஞ்சிக்கவே முடியலை, என்ன கேரக்டர்னே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்காங்க.
வீடியோஸ் போட்டோன்னா, ஆமாம் என்னத்தை போட போகிறா, வீட்டில் நடக்க தான் போடுறா, இவளுக்கெல்லாம் ஒரு லைக்கு, இவளுக்கெல்லாம் ஒரு கமெண்ட் தேவை அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மாதிரி பண்ணுறாங்க. சரி, இருந்தாலும் நம்ம வந்து அதெல்லாம் மூவ் பண்ணிடுறோம். நம்ம வந்து அவங்களுக்காக வாழலை, நமக்காக நம்ம வாழ்கிறோம். நம்ம என்ன செஞ்சோம், நம்ம என்ன பண்ணோம், அதை வந்து ஷேர் பண்ணிவிட்டு நம்ம life இல் வந்து ஜாலியாக இருக்கணும் அப்படிலாம் நிறைய மனசை வந்து மாற்றிக்கிட்டேன். அப்புறம் சூப்பராக கீரை பொரியல்லாம் பண்ணிவிட்டு அதை டேஸ்ட்லாம் பார்த்துட்டேன். உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு கீரை பொரியலும் அதை வேறு ஒரு பாத்திரத்துக்கெலாம் மாற்றி வச்சுக்கிட்டேன். என்னோடய life இல் பார்த்திங்கன்னா நிறைய ரிலேட்டிவ்ஸ் ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், நிறைய பேர்கிட்ட வந்து நிறைய விதமாட்ட வந்து கற்றுக்கிட்டேன். நிறைய பாடங்கள் வந்து கற்றுக்கிட்டேன். பிஃபோர் மேரேஜ் வந்து அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், ரொம்ப ஃபீல் பண்ணுவேன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அதை நினச்சி நினச்சி ஃபீல் பண்ண காலங்கள்லாம் உண்டு. ஆனால் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் வந்து அப்படியே டோட்டலாக மாறிட்டேன், எப்படின்னே தெரியலை. சரி, அதெல்லாம் நம்ம மனசில் எடுத்துக்க கூடாது, வேணும்னா வேணும், வேண்டான்னா வேண்டான்னு சொல்லிட்டு நம்ம நின்றணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து நிறைய விஷயங்களை வந்து நானே என்னை வந்து மாற்றிக்கிட்டேன். நம்ம எதுக்காக வாழ்கிறோம், நம்ம பிள்ளைங்களுக்காக, நம்ம ஹஸ்பண்டுக்காக. அதனால யாரையும் பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது, யார் என்னவோ சொல்லிட்டு போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்கேன். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து எப்போவுமே சொல்லுவாங்க, நீ என்னனாலும் பண்ணு, வீடியோ போடு, என்னனாலும் போடு, நான் உனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கேன். நான் ஏதாவது ஒன்று சொன்னால் தான் நீ வந்து ஃபீல் பண்ணணும், மற்றவங்க சொல்கிறத பற்றி நீ எதுக்குமே கவலைப்படக்கூடாது அப்படின்னு தான் என் ஹஸ்பண்ட் வந்து சொல்லுவாங்க. ஸோ நமக்கு இது போதும், இந்த ஒரு வார்த்தை போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீடியோ வந்து அப்பப்போ மனசை தளர விடாமல் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். நைட்டு டின்னருக்கு வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் பருப்பு வந்து கொஞ்சம் அதிகமாக வேக வச்சுட்டேன். அதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்து வச்சுருந்தேன், தால் மாதிரி பண்ணலாம் நைட்டு சப்பாத்திக்குன்னு சொல்லிட்டு நைட்டு வந்து சப்பாத்தியும் தால் தான் பண்ணியிருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோஸ் என்ன கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருக்கும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.